12 நாட்களா ரிப்பன் மாளிகை முன்னாடி துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு வராங்க. அதுக்கான காரணம் என்ன? அதுக்கு தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுக்கறாங்க? இதுல மற்ற கட்சிகள் என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க? இந்த விஷயத்த எப்படி அரசியல் ஆக்குறாங்க அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். Welcome to the KTV. சென்னையில மொத்தம் 15 மண்டலம் இருக்கு. அதுல ஏற்கனவே 10 மண்டலத்தை தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. தனியார்ல கான்ட்ராக்ட் எடுத்து அவங்க தான் துப்புரவு பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கறது, அவங்கள வச்சு வேலை வாங்குறதெல்லாம் தனியார் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நிலையில தான் இப்ப 2 மண்டலம் 5, 6, அந்த 2 மண்டலமும் திருவிக்கா நகர், ராயாபுரம், இந்த மண்டலங்கள்ல தனியாருக்கு கொடுக்கிற பேச்சு எடுத்ததுல இருந்து தான் இப்ப இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த தீர்மானம் 16ஆம் தேதி 7ஆம் மாசம் நிறைவேற்றப்பட்டது. இது வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து செயல்பாட்டுக்கு வருது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆனா 1ஆம் தேதியில இருந்தே மக்கள் வந்து போராட்டத்துல ஈடுபடுறாங்க. எதுக்காக எங்களை தனியாருக்கு மாத்துறீங்க, எங்களை வந்து அரசே பாத்துக்கோங்க, எங்களுக்கு வந்து பணி நியமனம் கொடுங்க, பணி நிரந்தரம் கொடுங்க, எங்களுக்கு சம்பள உயர்வு கொடுங்க அப்படின்னு சொல்லி பல கோரிக்கைகளை முன் வச்சு தொடர்ந்து 12 நாட்களா இவங்க போராட்டம் பண்ணிட்டு வராங்க. ஏற்கனவே 10 மண்டலங்களை தனியாருக்கு மாத்தினாங்க. அது எப்ப நடந்தது அப்படின்னா 2020 காலகட்டத்திலேயே தனியாருக்கு மாத்திட்டாங்க. அதுலயும் மீதி இருக்கிற 5 மண்டலங்கள்ல ஒரு மண்டலத்துல பாதி பகுதிகளை தனியாருக்கு தான் கொடுத்திருந்தாங்க. மீதி இருக்கிற 4 மண்டலங்கள்ல 2 மண்டலங்களை இப்ப மறுபடியும் தனியாருக்கு மாத்திட்டாங்க. இப்ப மற்ற கட்சிகள் சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா, எல்லாத்தையும் நீங்க தனியாருக்கு மாத்திட்டீங்கன்னா எதுக்காக அரசாங்கம் இருக்கு? அரசாங்கமா நீங்க என்ன பண்ண போறீங்க? குப்பையை அள்ளி நம்மளுடைய தலைநகரை ரொம்ப சுத்தமா வச்சுக்கிறவங்கள குப்பை மாதிரி தூக்கி எறிறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் கட்சியினர்லாம் இது மிகப்பெரிய அரசியலாக்க பேசிட்டு இருக்காங்க. சரி, இப்ப இந்த 2 மண்டலம் 5, 6ஐயும் எந்த தனியாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ஆந்திராவை சேர்ந்த ராம்கி நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. ராம்கி நிறுவனத்துடைய ஓனர் யாரு அப்படின்னா ஒரு பேர் வந்து ரெட்டி. அவர் பாராளுமன்றத்துல அதிகமா சொத்து வச்சிருக்கிற ஒரு எம்பியா பார்க்கப்படுறாரு. அவர் மேல ஏற்கனவே சிபிஐ வழக்கு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அவருக்கு ஆதரவாதான் தமிழ்நாடு அரசு செயல்படுது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை துப்புரவு பணியாளர்கள் முன்வைக்கிறாங்க. இதுல அவங்க சார்பா என்ன இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, 2020ல அதிமுக ஆட்சியில தான் இந்த மாற்றம் வந்து ஏற்படுது. அந்த சமயத்துல mk Stalin அவர்கள் அவர் வந்து குரல் கொடுக்கிறாரு, அவர் இதை எதிர்த்து பேசுறாரு. நீங்க எதுக்காக துப்புரவு பணியாளர்களை தனியாருக்கு கொடுக்குறீங்க? அவங்க கொரோனா காலத்துல முன் வந்து வேலை பார்த்தவங்க, அவங்கள நம்ம தான் பாத்துக்கணும் அப்படின்னு அத்தனை பாதுகாப்பா பேசினாரு, இப்ப அவரே எதுக்காக தனியாருக்கு மாத்துறாரு, அப்ப வெறும் அரசியலுக்காக பண்றாரா அப்படின்னு பல கேள்விகளை அவங்க வந்து முன் வச்சிருந்தாங்க. இந்த துறையுடைய அமைச்சர் யாரா இருக்கா? நேரு அவர்கள். அவர் வந்து எங்க கிட்ட சரியா பேச மாட்டேங்கிறாரு, எதுக்காக அறநிலைத்துறையின் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இதுல தலையிடுறாரு அப்படின்னு பல கேள்விகளை முன் வச்சு இப்ப வரைக்கும் தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டுட்டு வராங்க. கிட்டத்தட்ட 2000 பேர் ரிப்பன் மாளிகை முன்னாடி தான் போராட்டம் பண்ணிட்டு வராங்க. இதனால போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது அப்படின்ட்டு நீதிமன்றத்துல ஒரு வழக்கும் தொடரப்பட்டது. அது வந்து 13ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஆதரவா பிரேமலதா, சீமான், விஜய் அவர்கள், அது மட்டும் இல்லாம சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம், இவங்க எல்லாரும் அவங்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு வராங்க. இந்த ஒரு நிலையில விஜய் மேல ஒரு விமர்சனமும் எழுந்திருக்கு. அது என்னன்னா, இந்த பணியாளர்களை அவருடைய இடத்துக்கு வர வச்சு, அதாவது அவருடைய அலுவலகமான பனையூர்ல இந்த துப்புரவு தொழிலாளர்களை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, நாங்க உங்க கூட இருக்கோம், தவெக உங்க கூட இருக்கு அப்படின்ற உறுதியை கொடுத்து அவங்கள அனுப்பி வச்சாரு. இதுல என்ன ஒரு விமர்சனத்துக்கு ஆளானாரு அப்படின்னா, பிரேமலதா, சீமான் போன்ற அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களாம் களத்துல வந்து போராடுறாங்க. ஆனா விஜய் அவர்கள் எதுக்கு களத்துல வந்து போராடல, அவங்களை எதுக்காக அழைச்சிட்டு வந்து பேசுறாரு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்கு இப்ப ஆளாகி இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, துப்புரவு பணியாளர்கள் முன்வைக்கிற கோரிக்கை என்ன அப்படின்னா, அவங்களுக்கு நிரந்தர பணி வேணும் அப்படின்றதுதான், அவங்களுக்கு பணி பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதுல என்ன பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, 2022ல ஒரு முறைகேடு, அதாவது துப்புரவு தொழிலாளர்கள் ஒரு முறைகேடுல ஈடுபடுறாங்க. இதனால மாநகராட்சிக்கு 40 கோடி 48 கோடி கிட்ட ஒரு இழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மனு தொடுக்கப்படுது. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தொழிலாளர்கள் வந்து கைரேகை பதிவேடுல வெறுமையா அட்டண்டன்ஸ் மட்டும் போட்டுட்டு வேலை செய்யாம போயிடுறாங்க, இப்படி 100 நாள் திட்டம் மாதிரி இந்த வேலைகளையும் ஓப்பி அடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது, இவங்க வந்து அரசாங்கத்தை ஏமாத்துறாங்க, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு இதை நாங்க தனியாருக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசு சார்பா என்ன ஒரு காரணம் முன்வைக்கப்படுது அப்படின்னா, எங்களுக்கு அவங்க கிட்ட சம்பளம் கொடுக்கறதுக்கான பட்ஜெட் இல்ல, பணம் இல்ல, நிதி வந்து கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்கு, அதனால நாங்க இதை தனியாருக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சார்பா சொல்லப்படுது. அவங்க என்ன ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இப்ப இதை தனியாருக்கு மாத்தினா கூட இவங்களுக்கு நாங்க போனஸ் தரோம், ESI PF எல்லாம் கொடுக்குறோம், அது மட்டும் இல்லாம இவங்களுக்கான கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, இது எல்லாமே நாங்க கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து சம்பள குறைப்பு இதுல ஏற்படல, அவங்களுக்கு அதிகமா தான் இதுல வருது, இததான் அவங்க புரிஞ்சிக்க மாட்டுக்கிறாங்க. நாங்க எல்லாரும், அதாவது தமிழக அரசு துப்புரவு தொழிலாளருக்கு எதிரா இருக்கும் அப்படின்ற ஒரு பிம்பத்தை மற்ற அரசியல் கட்சியினர்லாம் சேர்ந்து உருவாக்குறாங்க, அவங்க சொல்லிதான் இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தமிழ்நாடு அரசு சார்பாவே சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ஆரம்ப புள்ளியாவும் ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு. ஏன்னா வாக்குறுதி 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆட்சியை பிடிக்கணும்ன்றதுக்காக வாக்குறுதிகளை அள்ளி இறைச்சிருக்காரு. அதுல அவர் சொன்ன 2 வாக்குறுதி தான் துப்புரவு பணியாளர்களுக்கான பணி நியமனம் நாங்க கொடுக்கிறோம் நிரந்தரமா, 10 ஆண்டுகள் நீங்க வேலை பார்த்திருக்கீங்கன்னா நாங்க உங்களுக்கு நிரந்தரமான பணியை கொடுக்கிறோம், அதே மாதிரி சம்பள உயர்வும் கொடுக்கிறோம் அப்படின்னு 2 வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். இப்ப அந்த வாக்குறுதி என்ன ஆச்சு? நீங்க வந்து அதிமுக ஆட்சியில தனியாருக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி போராடினீங்க. போராடினது மட்டும் இல்லாம நீங்க ஆட்சிக்கு வந்துட்டா இத ஒரு சூழலை மாத்திடுறேன், நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன், நிரந்தரமா பணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இப்ப நீங்களும் தனியாருக்கு கொடுக்குறீங்களே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டோட தொடர்ந்து போராடிட்டு வராங்க. இந்த விஷயத்துல நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, தமிழக அரசு கண்டிப்பா அவங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுக்க முடியாது. ஏன்னா அது கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸே இருக்கு. அது என்ன, ஏன்னா இவங்க எல்லாருமே கண்காணிக்கிறதுக்கான ஒரு அதிகாரிகளை உருவாக்கணும் அப்படின்னா இவங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி அதுல எக்ஸாம்லாம் வச்சு அதுல இருந்து ஆள் எடுத்து அவங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கறதுனால இது ஒரு மிகப்பெரிய வேலை. அதனால தமிழ்நாடு அரசுக்கு நிறைய நிதி பற்றாக்குறை ஏற்படும். இதெல்லாத்தையும் காரணமா வச்சுதான் இது வரைக்குமே அரசு ஏத்துக்கல, தனியார் மயமாக்கிட்டு வராங்க. அதனால இப்ப இவங்க எத்தனை ஆண்டுகள் எத்தனை நாள் போராடினாலும் தமிழ்நாடு அரசு பாக்குறேன் அப்படின்றத கொடுக்குமே தவிர பணி நிரந்தரம் கண்டிப்பா கொடுக்க முடியாதுன்றதுதான் நிஜமான உண்மையா இருக்கு. இத புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா அவங்க வேலைக்கு திரும்பணும் அப்படின்றதும், இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா வேலை திரும்பணும். அப்படி திரும்பினாதான் அவங்களுக்கு சம்பளமாவது கிடைக்கும். இல்லைன்னா இந்த ஒரு மாசம் போராட்டம் தொடர்ந்து நீடிச்சுட்டே போனா தமிழ்நாடு அரசு வேற ஆட்களை இந்த பணிக்கு சேர்த்துடுவாங்க. ஏற்கனவே ஆந்திரால இருந்து இங்க வந்து வேலை பார்த்துட்டு வராங்க, அவங்க வந்து துப்புரவு பணிகள் செய்யறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இவங்களே முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்க குப்பை அல்லாம ஒரு ரோடு இருந்தா தலைநகரமான சென்னைக்கு ரொம்பவே பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்காக அதை கருத்துல கொண்டு தமிழ்நாடு அரசு மாற்று வழியை தேடும். கண்டிப்பா துப்புரவு பணியாளர்கள் இல்லாம மாநகரம் செயல்படாது. அவங்கதான் நம்ம மாநகரத்தை தூய்மையா வச்சுக்கிறாங்க. அதனால சீக்கிரமா அவங்க பணிக்கு வரணும்ன்றதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாவும் இருக்கு. இந்த நேரத்துல என்ன இன்னொன்னு பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஏற்கனவே 10 மண்டலம் வந்து தனியார் கிட்ட கொடுத்துட்டாங்க. அது அங்க வந்து சுமூகமான வேலை போயிட்டு இருக்கு. இப்ப புதுசா மாத்தினா இந்த 2 மண்டலங்கள்ல தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இவங்க பிரச்சனை பண்றதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் கட்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல, அதாவது தமிழக அரசு தரப்புல இருந்தும் தொடர்ந்து சொல்ற ஒரு குற்றச்சாட்டா பார்க்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இது போக போக தான் தெரியும். கண்டிப்பா தமிழ்நாடு அரசு இவங்களுக்கு சாதகமான ஒரு முடிவை எடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவங்க போராடினாலும் இப்ப இருக்கிற சட்ட ரீதியா பார்க்கும்போது அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியா தான் இருக்கு. இதுல நீதிமன்றமும் தலையிட்டு 2 தரப்பையும் விசாரிச்சு ஒரு சுமூகமான முடிவை எடுங்க அப்படின்னு வெறும் வாயால சொல்லி வலியுறுத்ததான் முடியும். இந்த விஷயத்துல நீதிமன்றம் தலையிட்டு என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசுக்கும் சரி, போராடிட்டு இருக்கிற துப்புரவு தொழிலாளர்களுக்கும் சரி, 2 பேரும் சமாதானமா போங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுல அவங்க எந்த ஒரு தீர்ப்பும் கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து கவர்மெண்ட் பாலிசி கீழே வருது. தமிழ்நாடு கவர்மெண்ட் பாலிசி கீழே வர்றதுனால அவங்க வந்து அறிவுரை தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயத்துல தமிழ்நாடு அரசு தான் ஒரு முழுமையான ஒரு நடவடிக்கையை எடுக்கணும். அதே சமயம் mk Stalin அவர்கள் சொன்ன அந்த வாக்குறுதியாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்து உருவாகி இருக்கு அப்படின்றதுதான் இதுல பார்க்க வேண்டிய ஒரு உண்மையா இருக்கு. இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.